சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வைகாசி விசாகத்தோட மகிமைகளை பற்றி. திருச்செந்தூர் முருகன் கோவில் 4 யுகங்களையும் நடந்த பல்வேறு சிறப்பான நிகழ்வுகளோட தொடர்பு கொண்டது. 4 யுகங்கள்ல எத்தனையோ நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதுலயும் முனிவர்கள் கொடுத்த சாபங்களும் அதுல இருந்து விமோசனம் பெற்ற புராண வரலாறுகளும் இன்னைக்கும் பதிவுகளா இருக்கு. அதுல துவாபர யுகத்துல நடந்த ஒரு புராண நிகழ்ச்சி இன்னைக்கும் திருச்செந்தூர் கோவில்ல வைகாசி மாதத்துல பெரிய விழாவா கொண்டாடப்பட்டு வருது. வசிஷ்ட முனிவர் பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்த முனிவர் தான் இவரு. இவரோட பேரன் பராசர முனிவர். இவரும் தாத்தாவுக்கு நிகரான ஆற்றல் கொண்டவர் தான். மகரிஷின்னு போற்றப்படக்கூடிய இவரு ஏராளமான இந்து புராண நூல்களோட தொடக்கத்துக்கு வித்திட்டவர். விஷ்ணு புராணத்தை முதன் முதல்ல தொகுத்து எழுதியவர் இவர்தான்னு புராணங்கள் சொல்லுது. இவரோட மகன் தான் வியாசர். இவர் பராசர முனிவருக்கும் சத்தியவதின்ற பெண்ணுக்கும் மகனா பிறந்தவர். பிற்காலத்துல தந்தை பராசர முனிவரோட குறிப்புகளை வச்சு வியாசர் வேதங்கள்ல சிறப்பு பெற்றாருன்னு சொல்லுவாங்க. இதோட காரணமாவே வேதவியாசர்ன்ற சிறப்பு பெயரும் இவருக்கு வந்தது. துவாபர யுகத்துல வாழ்ந்த முனிவர்கள்ல முதன்மை முனிவரா திகழ்ந்த பராசர முனிவர் ஜோதிட நூல்கள் எழுதுறதுலையும் புகழ் பெற்று இருந்தாரு. இவரோட ஜோதிட குறிப்புகளை இன்னைக்கும் ஜோதிடர்கள் பின்பற்றுறாங்க. இத்தகைய சிறப்புடைய பராசர முனிவருக்கு தப்தர், அனந்தர், நந்தி, சதுர்முகர், சக்கரபாணி, மாலின்னு 6 மகன்கள் இருந்தாங்க. இந்த 6 மகன்களும் ரொம்ப ரொம்ப சுட்டித்தனம் கொண்டவங்களாகவும் இருந்தாங்க. பெற்றோர்களோட பேச்சை கேட்காம குறும்பு செய்யறது அவங்களோட வழக்கமாவே இருந்துட்டு வந்தது. ஒரு தடவை அவங்க 6 பேரும் குளம் ஒண்ணுல இறங்கி நீராடினாங்க. அந்த குளத்துல குளிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப சுகமா இருந்ததுனால நிறைய வடிவம் எடுத்து விளையாடுனாங்க. இதோட காரணமா அந்த குளத்தோட தண்ணீர் கடுமையா மாசுபட்டுடுச்சு. அந்த குளத்துல வாழ்ந்துட்டு வந்த மீன்கள், தவளைகள் உட்பட நீர்வாழ் உயிரினங்கள் ரொம்பவே அவதிக்குள்ளாயிடுச்சு. சில மீன்கள் அசுத்தமான தண்ணீர் காரணமா செத்தும் விழுந்துருச்சு. ஆனாலும் பராசர முனிவர்களோட 6 மகன்களும் அதை கண்டுக்கவே இல்லை, தொடர்ந்து விளையாடிட்டே இருந்தாங்க. அந்த சமயத்துல பராசர முனிவர் அந்த குளத்துல நீராடுறதுக்காக வந்துட்டு இருந்தாரு. தன்னோட 6 மகன்களும் அந்த குளத்தை பால்படுத்திடுறத நேர்ல பார்த்து கடுமையா கோபப்பட்டார். உடனேயே தன்னோட 6 மகன்களை எச்சரிச்சாரு. இந்த குளத்தோட நீரானது கங்கை நீருக்கு சமம். சிவபெருமானோட தலையில இருந்து உற்பத்தியாகி நாட்டு மக்களுக்கு பாவங்களை போக்கக்கூடிய சக்தி கொண்ட அந்த புனித நீரை கெட்டு போகிற வரையில செயல்படுத்துறது ரொம்ப பெரிய பாவம். அதனால இனி இந்த குளத்தை அசுத்தப்படுத்தாதீங்க, குளிச்சது போதும் வெளியே வாங்கன்னு மகன்கள் கிட்ட பராசர முனிவர் சொன்னாரு. ஆனா பராசர முனிவரோட 6 மகன்களும் குளிக்கிறதுல இருந்த சுகம் காரணமா தந்தையோட சொல்ல செவி கொடுத்து கேட்கல. தந்தை சொல்ல கேட்காம தொடர்ந்து குளத்துல ஆட்டம் போட்டபடியே இருந்தாங்க. அவங்க போட்ட ஆட்டத்துல மறுபடியும் நிறைய மீன்கள் செத்து மிதக்க ஆரம்பிச்சது. இதை பார்த்ததும் பராசர முனிவர் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. மீன்களோட அழிவுக்கு காரணமான தன்னோட 6 மகன்களுக்கும் அவர் சாபம் கொடுத்தாரு. இந்த குளத்துல இருக்க மீன்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு வேதனை அடைஞ்சதோ அதை உணர்ற வகையில 6 பேரும் மீனா மாறுங்கன்னு கோபத்துல சாபம் கொடுத்துட்டாரு. அடுத்த நிமிடமே அவரோட 6 மகன்களும் மீன்களா மாறிட்டாங்க. திடீர்னு அவங்களோட உருவம் மாறி போனதை உணர்ந்த 6 பேரும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
தந்தையோட சொல்ல கேட்காம விளையாடுனதுனால ஏற்பட்ட விபரீதத்தை அறிஞ்சு அவங்களோட தவறையும் உணர்ந்தாங்க. அவங்களோட தந்தை கிட்ட அவங்க 6 பேருமே மன்றாடி கேட்டாங்க. செஞ்ச தவறுக்கு மன்னிப்பும் கேட்டாங்க. அதோட தாங்கள் மீனா மாறியதுக்கு காரணமான சாபத்திலிருந்து விடுதலை பெறுறதுக்கான வழியையும் சொல்லுமாறு கேட்டாங்க. இதனால அவங்க 6 பேர் மேலையும் பராசர முனிவருக்கு இரக்கம் வந்தது. அவர் தன்னோட மகன்கள் கிட்ட, நீங்க தொடர்ந்து இந்த குளத்திலேயே வாழ்ந்துட்டு வாங்க, பார்வதி தேவியோட அருளால குறிப்பிட்ட காலத்துல உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும்னு சொன்னாரு. இதை அடுத்து 6 பேரும் அந்த நீர்நிலையிலே வாழ்ந்துட்டு வந்தாங்க. எப்படியும் தங்களுக்கு பார்வதி தேவியோட கருணை பார்வை கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட காத்துட்டு இருந்தாங்க. இதற்கு இடையில சிவபெருமான் நெற்றியில இருந்து வெளிப்பட்ட 6 தீப்பொறிகள் மூலமா உருவான கந்த பெருமான பார்வதி தேவி வளர்த்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் பார்வதி தேவி சிவலோகத்துல முருகப்பெருமானுக்கு ஞான பாலை வழங்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஞான பால்ல இருந்து ஒரு துளி சிதறுனது. அந்த துளி அளவு பால் பூலோகத்துல பராசர முனிவரோட 6 மகன்களும் 6 மீன்களா வாழ்ற குளத்திலையும் விழுந்தது. அந்த துளி அளவு பாலை 6 மீன்களும் அருந்துச்சு. அடுத்த வினாடி 6 மீன்களும் சாப விமோசனமும் பெற்றது. அந்த மீன்கள் மறுபடியும் பராசர முனிவர்களோட மகன்களா மாறினாங்க. அதோட பார்வதி தேவியோட ஞானப்பாலை அருந்தின காரணத்தினால அந்த 6 பேருக்கும் முனிவர்களுக்குரிய ஆற்றலும் கிடைச்சது. 6 பேரும் முனிவர்களாக வெளியே வந்தாங்க. அவங்களுக்கு சாப விமோச்சனம் வழங்கின சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் நன்றி செலுத்துறதுக்கு முடிவு செஞ்சாங்க. இதுக்காக அவங்க சிறப்பு ஹோமங்கள் வளர்த்து சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் பூஜைகள் செஞ்சு நன்றியும் தெரிவிச்சாங்க. அப்போ ஒரு அசரீரி கெட்டுது, நீங்க 6 பேரும் திருச்செந்தூர் தலத்துக்கு போய் உரிய முறையில வழிபாடுகள் செஞ்சு தவம் செய்யுங்க. உங்களோட தவத்தை மேம்படுத்துற வகையில திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவார் அப்படின்னு அந்த அசரீரி சொன்னுச்சு. இதை அடுத்து 6 பேரும் திருச்செந்தூருக்கு போனாங்க. அங்க முருகப்பெருமான தியானம் செஞ்சு நீண்ட நாள் தவமும் இருந்தாங்க. அவர்களோட தவத்தை கண்டு மகிழ்ச்சி அடைந்த முருகப்பெருமான் வைகாசி விசாக தினத்தன்னைக்கு அந்த 6 பேருக்கும் நேர்ல காட்சி கொடுத்தாரு. அதோட திருச்செந்தூர் தலத்துல அமர்ந்து பக்தர்களுக்கு உதவுறபடி அருளாசியும் புரிஞ்சாரு. அதை ஏத்துக்கிட்டு அந்த 6 பேரும் திருச்செந்தூர்ல சேவை செஞ்சுட்டு வந்தாங்க. இதை பிரதிபலிக்கிற வகையில ஒவ்வொரு வருஷமும் வைகாசி விசாக திருவிழா திருச்செந்தூர்ல 10 நாட்கள் பிரம்மாண்டமா கொண்டாடப்படுது. இந்த விழாவோட 10வது நாள், அதாவது வைகாசி விசாகம் தினத்தன்னைக்கு முனிவரோட குமாரர்களுக்கு சாப விமோச்சனம் கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியும் நடத்தி காட்டப்படுது. துவாபர யுகத்துல நடந்த நிகழ்ச்சி ஒன்று பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் திருச்செந்தூர்ல நடத்தி காட்டப்படுறது தனித்துவம் கொண்டதா தான் கருதப்படுது. இந்த வருஷத்துக்கான இந்த நிகழ்ச்சி திருச்செந்தூர் தளத்துல வருகிற 9ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 4:30 மணிக்கு நடத்தி காட்டப்பட உள்ளது. அன்னைக்கு திருச்செந்தூர் கோவில் மண்டபத்துல நீர் தொட்டி அமைப்பாங்க. அந்த நீர் தொட்டியில 6 மீன் பொம்மைகளை மிதக்க விடுவாங்க. அன்னைக்கு ஜெயந்திநாதர் எழுந்தருள்வார். திருச்செந்தூர் முருகனோட உற்சவங்கள்ல ஒருத்தரான ஜெயந்திநாதர் பார்வதி தேவி வழங்கிய ஞானப்பாலை குடிக்கிறப்போ ஒரு துளி சிந்துறது மாதிரி காட்சியும் அமைக்கப்படுது. அந்த ஒரு துளி பாலை 6 மீன்களும் குடிக்கிறது மாதிரி பக்தர்களுக்கு காண்பிக்கப்படுது. ஞானப்பாலை அருந்தும் மீன்கள் 6 முனிவர்களாக மாறுவதும் நடத்தி காட்டப்படுது. வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே நடக்கக்கூடிய இந்த புராண நிகழ்வை பார்க்கறதுக்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள்கள் திரள்வாங்க. பராசர முனிவரோட மகன்கள் சாப விமோச்சனம் பெறக்கூடிய நிகழ்ச்சியை திருச்செந்தூர் தலத்துல நேர்ல கண்டுகளிச்சு முருகனை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஏற்பட்ட முன்வினை பாவங்கள் விலகும் அப்படின்றது ஐதீகம். அது மட்டும் இல்லாம முன்வினை பாவங்களால உண்டாகக்கூடிய துன்பங்களை முருகன் நிவர்த்தி செய்வார் அப்படின்ற நம்பிக்கை பக்தர்கள்கிட்ட இருக்கு. சாபங்கள் காரணமா எத்தனையோ பேர் தங்களையும் அறியாம அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. தங்களுக்கு சாபம் இருக்குது அப்படின்றது கூட உணராதவங்க லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. அவங்க நம்பிக்கையோட திருச்செந்தூர் தலத்துக்கு போய் இந்த புராண நிகழ்வை நேர்ல பார்த்தா அவங்களோட ஆத்மா நிச்சயமா சுத்தப்படும் அப்படின்றது ஐதீகம். இந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியாதவங்க அன்றைய தினம் முருகனை மனசுல நிறுத்தி விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருச்செந்தூர் முருகனை நம்பி விரதம் இருந்து வைகாசி விசாக நிகழ்ச்சியை கண்டுகளிச்சோம் அப்படின்னா நிச்சயமா வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும். வைகாசி விசாகம் விரதம் இருக்கக்கூடிய நாள்ல திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம் மற்றும் திருச்செந்தூர் தலம் மேல பாடப்பட்டிருக்கக்கூடிய பாடல்களை மனமுருகி பாடணும் அப்படின்னா சாபங்கள் விலகி குலம் தழைக்கும், சகல செல்வங்களும் தேடி வரும் அப்படின்றது நம்பிக்கை. வாய்ப்பு இருக்கிறவங்க அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு சிவப்பு அரளி இல்லைன்னா செம்பருத்தி மலர்களை வழங்கி நீங்க வழிபடலாம். வீட்டுல முருகனோட படத்துக்கு முன்னாடி பாசிப்பருப்பு பாயசம் நைவேத்தியம் செஞ்சு வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் முருகப்பெருமானை பற்றி நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.